ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க. எங்கள் பையன் மாடியிலேருந்து அப்படியே மாடியில் இன்னொரு போர்ஷன் இருக்குது, அதுக்கு மாறுறேன் அந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கப்பில். அதனால் அதுக்கு பால் காய்ச்சிட்டு தானே போனோம். சிம்பிளாக நாங்கள் எங்கள் வரைக்கும் நாங்கள் பால் காய்ச்சிக்கணும். அதை வந்து நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம், பாருங்கள். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட், எங்கள் பையன் மேலே மாடி வீட்டில் இருக்கிறான்னு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா. அவன் வந்து பக்கத்து வீட்டுக்கு மாறுறானா, அதுக்கு வந்து பால் காய்ச்ச போகலாம். நம்ம பால் காய்ச்சறதுக்கு என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பால் காய்ச்சறதுக்கு நான் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஒரு பேஷன் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு பேஷன் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வெளியே வந்து குங்குமஞ்சள் வைக்கணும் இல்லையா, அதனால அது ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் பூ எடுத்திருக்கேன். பூவோட பருப்பு பாருங்க, துவரம் பருப்பு. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் உள்ள வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போனோம். அதனால துவரம் பருப்பு, அரிசி, உப்பு, மிளகா, புளிங்க, அப்புறம் அதோட மஞ்சத்தூள், குங்குமங்க. இப்போ இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு மேலே போயிடலாம். மேலே போயிட்டு அங்கே பூஜை சாமான்லாம் ரெடி பண்ணி வைக்க சொல்லிட்டுக்கிறேன். பூஜை சாமான்லாம் கழுவி ரெடியாக வைமான்னு சொல்லிட்டேன். பூஜை சாமான் கழுவிட்டு அதோட ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிட்டு பால் காய்ச்சிக்கலாம். பாத்திரம் எல்லாம் ரெடியாக எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன். போய் பார்க்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் இருந்து தான் பாத்திரம் ஏதாச்சும் எடுத்துட்டு போகணும். பார்க்கலாம் வாங்க, மாடியில் போயிட்டு பால் காய்ச்சறத பார்க்கலாம். வாங்க சொந்தங்களே.
பூ வச்சுக்கலாங்க. நம்ம சாமிக்கு போட்டோலாம் ஏற்கனவே குங்குமஞ்சள் வச்சாச்சு, அதனால் பூ வச்சுக்கிறோம். மாலையாக போடுறதுக்கு ஆணி எதுவும் அதில் இல்லை, மாட்டி விட்டுட்டேன் அப்படியே. அதனால் இப்படியே வச்சுட்டேன், மாலையாக போட முடியல. மீதியெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. மஞ்சள், குங்குமம், உப்பு, பருப்பு, அரிசி, புளி, மிளகா, அப்படி எல்லாம் என்னென்ன எடுத்துன்னு வந்தோமோ கீழே இருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டோங்க சாமி போட்ட பக்கத்தில். அப்புறம் வெத்தலை பாக்கெல்லாம் அப்புறம் வைக்கும்போது எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு சும்மா எடுத்து வச்சுட்டேன். குத்து விளக்கு, காமாட்சி மாலைக்கு எல்லாமே ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சாச்சு. குங்குமஞ்செல்லாம் வச்சு அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது நாங்கள் அடுப்புக்கு குங்குமஞ்சள் வச்சுட்டு கோலம் போட்டுட்டு பாத்திரத்தில் பால் காய்ச்சுறேங்க. பால் காய்ச்சறதுக்கு கட் பண்ணி ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு கட் பண்ணி ஊற்றிட்டேன். நான் ஒரு பாக்கெட் பால் தான் இது பண்ணியிருக்கேன், 1/2 லிட்டர் பால். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அவ்வளோதான், அடுப்பில் எடுத்து வச்சுக்கிட்டேன். புது குண்டாவாக தான் இருக்கணும் பால் காய்ச்சறதுக்கு எப்போவுமே, அதனால் புது குண்டாங்க இது. இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சுட்டு குங்குமஞ்சள் வைக்கவே இல்லை. சரி அப்புறமேட்டு குங்குமஞ்சள் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு மஞ்சளும் தடவிட்டு குங்குமம் வைக்கிறேன். ஏன்னா இப்போ பால் காய்ச்சறதுனால அதுக்கு குங்குமஞ்சள் வைக்கணும், வைக்கலை ஏற்கனவே, அதனால தான் இப்போ வைக்கிறேன்.
நாங்கள் ஒரு 5 பேர் தான்றதுனால அரை லிட்டர் பால் போதும்னு சொல்லிட்டு கம்மியாகவே வச்சுருக்கிறேன். இல்லைன்னா நிறைய பால் வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள், காமாட்சி மிளகு பேக் தள்ளிட்டேன்.
குங்குமம் புடவையெல்லாம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்களே. காலையில பாருங்க, குளிச்சுட்டு வந்து மங்களகரமா மஞ்சள்ல இருக்கிறான். எப்படி மங்களகரமா மஞ்சள்ல இருக்கிறான். அவரு பாருங்க கிரீன் சிக்னல்ல இருக்கிறாரு, கிரீன் கலர்ல. ஆளுக்கு ஒரு கலர்ல இருக்கிறோம். நான் ப்ளூ கலர்ல இருக்கிறேன். என் பெரிய பையன் ஒயிலட் கலர்ல இருக்கிறான். ஆளுக்கு ஒரு குடும்பமே ஒரு கலர், எல்லாருமே ஒரே கலர், சேம் கலர் சொல்லுவாங்க. ஆனா ஒரே கலரா இருக்குது. பாருங்க, அவர் கிரீன் கலர், நான் சொன்னேன்ல.
பால் பொங்கட்டுமா முதல்ல?
பொங்கட்டம் பொங்கட்டம். தை அமாவாசை முதல் நாள் அதுவுமா பால் காய்ச்சி இந்த வீட்டுக்கு வராங்களாம். காலையில 6 மணி ஆக போகிறது பால் பொங்கட்டம். ஒரே குச்சியில 3 விளக்குமே ஏத்தியாச்சு. பால் பொங்கா வரப்போகுது. Ready ready ready. ஒரு பக்கமா பொங்கு வரல, ரவுண்டா எல்லா சைடும் பொங்கு வந்திருக்குது. அதனால நிறுத்தி நிதானமா நல்லா சூப்பரா குடும்பம் நடத்துவாங்க என் மருமவ. எடுத்து வச்சுக்கலாம், சாமியாட வச்சுக்கலாம் சொன்னாங்களே. நாங்கள் சிம்பிளாக தான் கும்பிட்றோம். இதோட பெருசெல்லாம் பெருசாகவும் கும்பிடலாம். நம்மளுடைய இப்போ தான் பால் பொங்க தேய்ச்சி நம்ம இப்போ தீபாத்தனை காமிச்சிக்கலாம். எங்கள் வீட்டில் எப்பயுமே லைவ் போட்டாலும் சரி, வீடியோ எடுத்தாலும் சரி, நான் இங்கே கரெக்டாக அவங்களுடைய வாய்ஸை கொடுத்துருவாங்க. அது அவங்களுடைய இதுவாகவே ஆகிப்போச்சு. அவங்களுடைய சத்தம் இல்லாமல் எங்கள் வீடியோ எதுவுமே வரக்கூடாதுன்னு. வாசப்படியில் வைமா.
நான் லாஸ்ட்டு. போங்க போங்க, நாங்களாம் லாஸ்ட்டு. ஒன்றுமே தெரியல.
அண்ணியும் கொழுந்தனும் மஞ்சள் கலரா? ஓ பாருப்பா, அண்ணியும் கொழுந்தனும் மேட்சிங்கா.
நான் எங்கே போட்டேன்?
அப்படியேக்கா.
வச்சிருக்கேன் பாரு. வாங்க சொந்தங்களே, நம்ம எல்லாரும் பால் காய்ச்சியாச்சு. இப்போ வந்து பால் சக்கரை போட்டு ஆற்றி குடிக்கலாம். வீட்டு ஓனருக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துடலாம், நம்ம அப்புறம் குடிச்சுக்கலாம்.
வீட்டுக்கு ஓனர் நீதாம்மா.
ஹவுஸ் ஓனர் நான். வீட்டு குடுத்தனத்துக்கு ஓனர் வந்து என்னுடைய பையன். இந்தாப்பா, காபியா தான் வேணுமா சொந்தங்களே? பால் காய்ச்சி பால் தானே குடிக்கணும்.
அண்ணாக்கு பூஸ்ட்மா.
பூஸ்டாமா? பாரு, பாலை குடிங்கன்னா பூஸ்டா.
ரெண்டு.
சரி குடு.
ரெண்டு.
பூஸ்ட் வேணுமா, காபி வேணுமா, என்னென்ன வேணுங்கிறாங்க பாருங்க சொந்தங்களே.
நான் சொன்னேன் ரெண்டுன்னு. நான் ஒன்று ஆற்றுவாங்கல்ல. இருக்கிறோம்.
வீடியோ பார்த்ததுக்கு thank you சொந்தங்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.